சங்கீத புஸ்தகம் 112 1 முதல் 3 வசனங்கள் முடிய நான் வாசிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும். அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். உன் சந்ததி பூமியில் நிலைத்திருக்கும். ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? உன் சந்ததி பூமியில் நிலைத்திருக்கும். இந்த சங்கீதத்தை நாம் கவனிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒருவனுடைய வாழ்க்கையில அல்லது கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஒருவனுடைய வீட்டிலே வர வேண்டும் என்று சொன்னால் அவன் எப்படி இருக்க வேண்டும், அவன் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து இந்த வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அல்லேலூயா. எல்லோருக்கும் என்ன ஆசை அப்படின்னா, நான் நலமாக வாழ வேண்டும். ஆமென். எல்லாருக்கும் என்ன ஆசை? நான் எப்படி வாழணும்? நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படி என்ற ஆசை எல்லாருக்கும் இருக்கிறது. கர்த்தர் உங்களை உங்களுடைய மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தந்தருளி உங்களுடைய ஆலோசனைகளை நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அந்த தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை என்ன? உன் சந்ததி பூமியிலே நிலைத்திருக்கும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உன் வீட்டிலே இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த ரெண்டு காரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது வசனத்தின்படி நாம் வாழ வேண்டும். ஆமென். அல்லேலூயா. நம்முடைய சந்ததி இந்த பூமியிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வீட்டிலே ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் அப்படின்னா முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்து. சொல்லுங்க, என்னவா? கர்த்தருக்கு பயந்து. நமக்கு பொதுவாகவே பயம் இருக்குது, பயம் இருக்குது இல்லையா? இருக்குதா இல்லையா? சிலருக்கெல்லாம் இருட்டை கண்டா பயம், சிலருக்கு தனியாக இருந்தால் பயம், சிலருக்கு வந்து எப்படின்னாக்கா கூட்டத்தை கண்டாலும் சில பேருக்கெல்லாம் பயம். சில பேர் வர மாட்டாங்க, ஐயோ நான் அந்த கூட்டத்துக்குலாம் என்ன பண்ண மாட்டேன், நான் வரமாட்டேன்பா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இயற்கையாகவே சில பயங்கள் இருக்கிறது. யார் இடத்துல அப்படின்னா பெற்றோர் இடத்துல, ஆசிரியர்களிடத்துல, பெரியவர்களிடத்துல பயம் இருக்குது. இந்த பயம் என்ன அப்படின்னா மரியாதை கலந்த ஒரு பயம். அவங்ககிட்ட என்ன இருக்குது? ஒரு மரியாதை இருக்குது, ஒரு அன்பு அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அவங்ககிட்ட ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அவங்க வராங்க அப்படின்னாக்கா என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போவோம். அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம திரும்ப என்ன பண்ண மாட்டோம், பேசவே மாட்டோம். இது என்னென்னா அவர்கள் மீது நாம் வைத்திருக்கிறதான அந்த மரியாதை. அல்லேலூயா. அதை தவிர வேற பயம் இருக்கிறது. என்ன அப்படின்னா நமக்கு சத்துரு மேலே என்னது பயம் இருக்கிறது. ஆனால் அவனுக்குள்ளே இருக்கிறது ஒரு தூதனுடைய ஆவி தான், ஆனால் நமக்குள்ளே இருப்பது ஒரு தேவ ஆவி. அல்லேலூயா. நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் கர்த்தர் நம்மை பார்க்கும் பொழுதெல்லாம் என்ன சொல்றார் அப்படின்னா பயப்படாதே. அல்லேலூயா. என்ன சொல்றாரு? பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன், பயப்படாத, நான் உன் வலதுகரத்தை பிடித்திருக்கிறேன், பயப்படாத, நான் உனக்கு முன்பாய் கடந்து செல்கிறேன், பயப்படாதே, நான் உனக்கு முன்பே போய் கோணலானவைகளை செம்மைப்படுத்துவேன். அல்லேலூயா. எவ்வளவு காரியத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருக்கு பயந்து. சொல்லுங்க, கர்த்தருக்கு பயந்து. அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, முதலாவது அவருடைய பிரசன்னத்துல இருக்க வாஞ்சிக்கிறோம் என்று அர்த்தம். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது அவருடைய பிரசன்னத்துல இருக்க வாஞ்சிக்கிறோம் என்பது அர்த்தம். இரண்டாவது, நம்முடைய சுயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவரையே சார்ந்து வாழ்தல் என்று அர்த்தம். முதலாவது அவருடைய பிரசன்னத்தில் இருக்க வாஞ்சிக்கிறோம். ரெண்டாவது, நம்முடைய சுயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவரையே சார்ந்து வாழ்தல்.
அதான் கர்த்தருக்கு பயப்படுதல். மூன்றாவது, கர்த்தருடைய நீதிக்கும் பரிசுத்தத்திற்கும் நம்மை அர்ப்பணித்தல். மூன்றாவது காரியம், கர்த்தருடைய நீதிக்கும் பரிசுத்தத்திற்கும் நம்மை என்ன பண்றது? அர்ப்பணிக்கிறது. நான்காவது, சுருக்கமா சொல்லும் பொழுது, கர்த்தர் வெறுப்பதை வெறுத்து அதை விட்டு விலகுவதும். கர்த்தர் வெறுப்பதை வெறுத்து அதை விட்டு விலகுவதும், கர்த்தர் விரும்புவதை செய்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்பதும் ஆகும். எது அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுற பயம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்படி கர்த்தருக்கு நாம் பயப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் சம்பவிக்கும் அப்படின்னா, நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பமா. சங்கீத புஸ்தகம் 34:7 நாம் கவனிக்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வசனம் நமக்கு இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் என்ன செய்கிறாரா, தன்னுடைய தூதனை அனுப்பி அவர்களை முற்றிலுமாய் சூழ அவர் செய்து அவர்களை என்ன பண்றாரா, சகல காரியத்திலிருந்தும் அவர்களை அவர் விடுவிக்கிறவராய் இருக்கிறார். சங்கீத புஸ்தகம் 34:9 பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவருக்கு பயந்தவர்களுக்கு என்ன இல்லையா? குறைவு கிடையாது. மல்கியா 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம பார்க்கும் பொழுது அங்கே என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆரோக்கியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும். வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை பார்க்கும் பொழுது, வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை பார்க்கும் பொழுது அங்கே மேலும் நமது தேவனுடைய ஊழியக்காரரே அவருக்கு பயப்படுகிற சிறியோரும் பெரியோரும் மாணவர்களே, நீங்கள் யாவரும் அவரை துதியுங்கள் என்று ஒரு சத்தம் சிங்காசனத்திலிருந்து பிறந்தது என்று சொல்லி. அப்போ அவருக்கு பயப்படுகிறவர்கள் எங்கே நிற்பார்கள்? அவரோடு கூட சிங்காசனத்துக்கு முன்பு நிற்பார்கள். ஆமென், அல்லேலூயா. அடுத்ததாக சங்கீத புஸ்தகம் 103 17வது வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீத புஸ்தகம் 103 17வது வசனத்தை நாம் பார்க்கிற வேளையில அங்கே கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்பட மனுஷனுக்கு என்ன கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொல்லி, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல் என்ன கொண்டு வரனா, உனக்கு ஞானத்தை கொண்டு வரும். கர்த்தருக்கு பயப்பட்டா கர்த்தர் உன்னை எல்லா காரியத்திலிருந்து உன்னை விடுவிப்பார். கர்த்தருக்கு பயந்தாக்கா உனக்கு எந்த குறைவும் இருக்காது. கர்த்தருக்கு பயந்து நடந்தினா உன் வாழ்க்கையில உனக்கு ஆரோக்கியம் இருக்கும். கர்த்தருக்கு பயந்து நடந்தினா நீ எங்கே இருப்பனா, சிங்காசனத்துக்கு முன்பாக அவரோடு கூட இருப்ப. கர்த்தருக்கு பயந்தினா உன்னை கிருபை சூழ்ந்து கொள்ளும். உன் நிமித்தமாய் உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நீதி உன் பிள்ளைகள் மேலே இருக்கும். அல்லேலூயா. ஆமென். அப்போ கர்த்தருக்கு பயந்து ஒரு வாழுகிற ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கணும். ஆமென். அப்படி கர்த்தருக்கு பயந்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கொள்ளும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து நம்ம ஜீவிக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில தேவன் என்ன செய்கிறாரோ, நம்முடைய வாழ்க்கையில ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் தேவன் பெருக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததி இந்த பூமியில நிலைத்திருக்கும்படி கர்த்தர் செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். ரெண்டு உதாரணத்தை மாத்திரம் நான் சொல்லி உங்களுக்கு இந்த காரியத்தை நான் உங்களுக்கு விளங்க வைக்க நான் ஆசைப்படுகிறேன். முதலாவதாக யாத்திராகம புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8 முதல் 21 வசனங்கள் இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வாசிக்கிறதுக்கு 15வது வசனத்தையும் 16வது வசனத்தையும் வாசிக்கிறோம். யாத்ரா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 15 மற்றும் 16. அதுவுமின்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோடு பேசி, நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் பொழுது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து, ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். யோசேப்பை அறியாத ஒரு ராஜா எகிப்திலே அவன் தோன்றினானாம். அவன் தோன்றி அவன் என்ன செய்தானா, இஸ்ரவேல் மக்களை அவன் ஒடுக்கினானாம். அவன் அவர்களை சுமை சுமக்கிற வேலைகளிலே அவரை கடினமாய் வேலை வாங்கினது மாத்திரமல்ல, அவருடைய ஜீவியத்தை கசப்பாக அவன் மாற்றினானா. அது மாத்திரம் இல்லாம அவன் என்ன செய்தானா, அவர்களுக்கு பிறக்கிற ஆண் குழந்தைகளை சாகடிக்கும்படியாய் அந்த தேசத்தில் இருக்கிற மருத்துவச்சிகளுக்கு அவன் கட்டளையிட்டு இருக்கிறான். ஆனால் பாருங்க, அந்த மருத்துவச்சிகளோ 17ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளையின்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள். அல்லேலூயா. அப்ப அந்த மருத்துவச்சிகளுக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. அந்த கட்டளை என்ன? இஸ்ரவேலுடைய பிள்ளைகளை, எபிரேயருடைய பிள்ளைகளை, அவர்கள் ஆண் பிள்ளைகளானால் அவர்களை கொன்று போட வேண்டும். இந்த பூமியில கர்த்தருடைய சந்ததி இருக்கக்கூடாதபடிக்கு அவர்கள் அதை அழிக்க பார்த்தார்கள். ஆதாமுக்கு தேவன் கொடுத்த முதல் வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் பலுகி பெருகி இந்த பூமியை நிரப்புங்கள். ஆதாமுக்கு பிற்பாடு நோவாவுக்கு தேவன் கொடுத்த கட்டளை என்ன, வாக்குத்தத்தம் என்ன, ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு சொன்னால், ஆதியாகம புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். அல்லேலூயா. நம்முடைய சந்ததி, அதாவது ஆண்டவருடைய சந்ததி இந்த பூமியில நிலைத்திருக்க வேண்டும் என்றுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். ஆனால் அந்த சந்ததி நிலைத்து இருக்கக்கூடாதபடிக்கு சத்துரு ஒரு திட்டத்தை போடுகிறான். அந்த திட்டத்துக்கு இந்த மருத்துவச்சிகள் இணங்காமல் கர்த்தருக்கு பயந்து, சொல்லுங்க, கர்த்தருக்கு பயந்து என்ன செய்தார்களா? அவர்கள் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடு கூட காத்தார்களா. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண் பிள்ளைகளை என்ன பண்ணாங்களா? உயிரோடு காத்தார்களா. இப்போ கர்த்தருக்கு பயந்து அவர்கள் செய்ததுனால கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? 21ஆம் வசனத்தை வாசிங்க.
மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்ததினால்
மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி.
அவர்களுடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்தார்.
அல்லேலூயா. மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்ததினால் தேவனாகிய கர்த்தர் அவருடைய குடும்பங்களை தழைக்கும்படி செய்தார். அப்போ நன்ற ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் எது அவசியமான ஒன்று? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். சொல்லுங்க, என்ன வேணும்? கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே இருக்குமானால், நம்முடைய வீடுகளிலே இருக்குமானால், நம்முடைய சந்ததியிலே இருக்குமானால், ஒரு புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் என்ன செய்வாரா? நம்முடைய குடும்பங்கள் தழைக்கும்படி செய்வார். ஆமென். நீ குடும்பத்தில் ஆசீர்வாதம் குறைவுக்கு காரணம் என்ன? கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை. என்ன இல்லை? கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை. ஈஸியா நம்முடைய வாழ்க்கையில தள்ளுகிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய சமூகத்துக்கு வருவது. எந்த ஃபங்க்ஷனையும் தள்ள மாட்டோம். ஏன் அப்படின்னா, அவங்க போல அப்படின்னா கோச்சுக்குவாங்க. அவங்க போனால் என்ன பண்ணுவாங்க? கோச்சுக்குவாங்க. அதுவும் யாரு? என் ரத்த சம்பந்தம், என் சொந்தக்காரன், என் உறவு, என் பங்காளி போலனா என்ன பண்ணுவான்? அவன் கோச்சுக்குவான். அப்புறம் என்னை என்ன பண்ண மாட்டான்? என்னை சேர்க்க மாட்டான், என்னை ஒரு பொருட்டை நினைக்க மாட்டான் அப்படி சொல்லி பங்காளிகளுக்கு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் கர்த்தருடைய சமூகத்துக்கு வருவதற்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அன்னைக்கு பிரேயர் டேவாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பரிசுத்த நாளாக ஓய்வு நாளாக இருக்கலாம். அந்த நாளை ஈஸியாக தள்ளிடுவோம். பாஸ்டர் நாங்கள் வரல, என்ன அப்படின்னா நாங்கள் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். நாங்கள் என்ன போயிருந்தோம்? கல்யாணத்துக்கு போயிருந்தோம். நாங்கள் எங்கே போனோம்? நாங்கள் பிறந்த நாளுக்கு போனோம். நாங்கள் எங்கே போனோம்? காது குத்த போனோம். இப்படி என்ன சொல்றதுமா, கர்த்தருடைய சமூகத்தை தள்ளி ரொம்ப ஈஸியாக அதுக்கு போயிடுவோம். ஆனால் அதெல்லாம் காட்டிலும் சமூகம் முக்கியம் என்பது நமக்கு புரிய மாட்டது. காரணம் என்னதான்? அப்படி தள்ளணும்னாக்கா கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லைன்னு அர்த்தம். இல்லையா? கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் மற்ற மதத்தினர் நல்லா புரிந்து கொள்ளுங்க, அப்படி தள்ளவே மாட்டாங்க, அப்படி தள்ளவே மாட்டாங்க. நீங்கள் அவங்க அந்த கோயில்களுக்கு போகும் பொழுது நீங்கள் போய் கூப்பிடுங்களேன், என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் இரு, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன். புரியுதா உங்களுக்கு? அவங்க என்ன செய்ய மாட்டாங்க தெரியுமா? அதை தள்ளவே மாட்டாங்க. ஒருவேளை கோயில்களுக்கு போக வேண்டும் என்று சொல்லி இருந்தானாக்கா கூட வர்றதாக்கா ஒரு 10 நிமிஷம் இரு, நான் தண்ணி ஊற்றிட்டு வந்துடுறேன், என்ன பண்ண குளிச்சுட்டு வந்துடுறேன், இப்படி முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற நீங்களும் நானும் அப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? கொஞ்சம் கவனித்து பாருங்க. எந்த அளவுக்கு நாம் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதம் நிற்கும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்கணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா கர்த்தர் வெறுப்பதை வெறுக்கணும். கர்த்தருக்கு பிரியமானது ஏதோ அதன்படி நடக்கணும். அவ கர்த்தருக்கு பிரியம் எது? அவரை நேசிப்பது. அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நீயும் நானும் இருப்பது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்போ அந்த கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்கு இல்லை. அப்படி இருக்குமானால் இந்த மருத்துவச்சிகளுடைய குடும்பங்களை கர்த்தர் தழைக்க செய்தது போல நம்முடைய குடும்பங்களையும் கர்த்தர் தழைக்க செய்வார். ஆமென். அல்லேலூயா. இந்த நாளில் ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, எந்த காரியத்தை நான் செய்ய நினைத்தாலும் அது உமக்கு பிரியமா இருக்குமா? அதுல நீர் பிரியப்படுகிறீரா? இதுக்கு உம்முடைய இருதயத்துக்கு இது பிரீதியா இருக்குமா என்பதை நம்ம யோசிச்சு நம்ம கவனிச்சு அந்த காரியத்தை நாம் செய்வோமானால் அதை கர்த்தருக்கு ரொம்ப பிடித்ததாக இருக்கும். அல்லேலூயா. ஆமென். புரியுதா? நமக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. மற்றவர்கள் எப்படி வேணா செய்யலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் நீங்களும் நானும் அப்படி எப்படி வேணா எது வேணா அப்படி என்று சொல்ல முடியாது. இப்படித்தான் என்பது நமக்கு ஒரு வரைமுறை இருக்கிறது. ஆமென். அப்படித்தான் நாம இருக்கணும், அப்படித்தான் நாம் செய்யணும். அப்படி இருந்தால் தான் கர்த்தருக்கு பிடிக்கும். அல்லேலூயா. அப்புறம் நம்முடைய குடும்பங்களில் ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய சந்ததி இந்த பூமியிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுற பயம் நமக்கு வேணும். ஆமென். இவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? அந்த பார்வோனுடைய கட்டளையை தள்ளுனாங்க. பார்வோனுடைய கட்டளை என்ன பண்ணாங்க? தள்ளுனாங்க. எதை ஏற்றுக்கொண்டாங்க? கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய பிள்ளைகளை உயிரோடு காப்பதில், அதாவது கர்த்தருடைய சந்ததி இந்த பூமியில நிலைத்திருப்பதற்கு அவங்க உதவி செய்தாங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். பாருங்க, சத்துரு எப்படியெல்லாம் திட்டம் பண்ணுகிறான். கர்த்தருடைய வார்த்தை என்ன? பூமியில சந்ததி பலுகி பெருகணும். ஆனால் சத்துருடைய நோக்கம் என்ன? சந்ததி பூமியில இருக்கக்கூடாது. ஆண் மக்கள் இருந்தால் தானே சந்ததி வரும். அப்போ என்ன பண்ணும்? ஆண் மக்கள் என்ன பண்ணுங்க? கொன்னு போட்டுருங்க.
பெண் பிள்ளைகளை உயிரோடு காத்துக்கொள்ளுங்க. பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு அவன் உள்ள வரான் என்பதை நீங்க கவனிக்கணும். புரியுதுங்களா? அப்போ நாம கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்தாதான் நாம இதெல்லாம் கவனிச்சு அதை என்ன பண்ண முடியும், அதன்படி வாழ முடியும். அப்போ நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்க குடும்பங்கள் தழைக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுகிறேன். ஆதியாகம புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வசனங்கள் முடிய. ஆதியாகம புஸ்தகம் 39ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வசனங்கள்.
அவனோ சில நாள் அவனுடைய எஜமான்
சில நாள் சென்ற பின் அவனுடைய எஜமானின் மனைவி யோசேப்பின் மேல் கண் போட்டு
மனைவி யோசேப்பின் என்னோடு சயனி என்றாள். அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கிறவைகளில்
அவனோ சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ வீட்டிலே என் இடத்தில் இருக்கிறவைகளில் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் ஒப்பித்திருக்கிறார்.
யாதொன்றை என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையில் இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
நீ அவருடைய
நீ அவருடைய மனைவியா இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு
உன்னை தவிர வேறொன்றையும் அவர் விலக்கி வைக்கவில்லை.
விலக்கி வைக்கவில்லை.
இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய
இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான்.
உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது அவள் நிமித்தம்
அவள் நித்தம் நித்தம் யோசேப்போட இப்படி பேசிக்கொண்டு வந்தும் அவன்
அவன் நித்தம் நித்தம் யோசேப்போடு இப்படி பேசிக்கொண்டு அவர் அவளுடைய சயனிக்கவும் அவளோடு இருக்கவும்
அந்த அந்த பாவத்துக்கு அவன் உடன்படவும் இல்லை, அவளோடு கூட அவன் இருக்கவும் விரும்பவில்லை, சம்மதிக்கல.
சம்மதிக்கவில்லை.
பாருங்க, போதும் போதும், கர்த்தர் நல்லவர்.
இப்படி இருக்கும் பொழுது
அப்போ நல்லா காரியத்தை புரிந்து கொள்ளுங்க. இங்க ஒரு காரியம் இருக்கிறது. என்ன அப்படின்னா, பாவத்துக்கு யோசேப்பை ஒன்று அழைக்கிறது, பாவம் செய்யும்படியாய். ஆனா இந்த பாவத்தை அவன் செய்யாமல், இந்த பாவத்துக்கு தன்னை விற்று போடாமல், இந்த பாவத்துக்கு தன்னுடைய சரீரம் உடன்படாமல் அவன் காத்து கொண்டான். என்ன பண்ணானா? காரணம் என்ன? அவன் கர்த்தருக்கு பயந்தவனாயிருந்தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு என்ன பண்ணுவானா? பயந்தவனாக இருந்தான். இந்த கர்த்தருக்கு பயந்ததினால கர்த்தருடைய வாழ்க்கையை என்ன செய்தான்? ஆதியாகம புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் குடும்பத்தில் குடும்பம் தழைக்கும்படியாக மாத்திரமல்ல, குடும்பத்தினுடைய சந்ததிகள் நிலைத்திருக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் நம்முடைய வாழ்க்கையில பெருகிறது மாத்திரமல்ல. நல்லா புரிந்து கொள்ளுங்க, நமக்கு கர்த்தர் மேலான உயர்வை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமென். நாம் சொல்வதுதான் நடக்கும். நாம் சொல்வதுதான் நடக்கும். உங்கள் குடும்பத்தில் உங்கள் உறவுகளாக இருக்கட்டும், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், மற்ற எவர்களாக இருக்கட்டும், மற்ற யாராய் இருப்பினும் அவர்கள் சொல்லுவார்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுது சரியாக இருக்கும், நீங்கள் சொன்னீங்கன்னா அது நடக்கும் என்று நீங்கள் உங்களுடைய வாய்ப்பிறப்புக்காக அவர்கள் காத்திருப்பார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அப்ப பாருங்க, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளில் பிரியமாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பூமியிலே ஆசீர்வாதமாய் இருக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததி இந்த பூமியில் நிலைத்திருக்கிறது மாத்திரமல்ல, அதோடு காட்டிலும் என்ன அப்படின்னா கர்த்தர் நம்மை மேன்மேலும் உயர்த்து காண்பிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, மலை மேல் இருக்கிற பட்டணம் நம்ம அப்படிதான், நம்முடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கிறோம். எப்படி மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்கப்பட மாட்டாது? ஏன்னா எல்லார் கண்களுக்கும் அது தெரியும். ஒருவரும் அதை போய் மறைக்க முடியாது, ஒருவருக்கும் அது தெரியாமையும் இருக்காது. காரணம் என்ன? இந்த காரியத்தை, இந்த ஜெயத்தை கொடுத்தது யார் அப்படின்னா தேவனாகிய கர்த்தர். அல்லேலூயா. அப்ப இந்த மாதம் முழுவதுமாக கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா உங்களை தழைக்கும்படி செய்ய போகிறார். அல்லேலூயா. உன் சந்ததி இந்த பூமியில நிலைத்திருக்கும்படி கர்த்தர் செய்ய போகிறார். உன் வீட்டிலே ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் இருக்க போகிறது. ஆமென். கர்த்தர் இப்படியாகவே உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் அப்படியே ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? கர்த்தருக்கு பயந்து நடப்பது. சொல்லுங்க, கர்த்தருக்கு பயந்து பயந்து நடப்பது தான் நம்முடைய வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். அப்படி நடப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமும், நம்முடைய வாழ்க்கையில ஆஸ்தியும், நம்முடைய வாழ்க்கையில உயர்வும், நம்முடைய குடும்பங்கள் தழைக்கும்படியாக தேவன் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதுமாக சங்கீதம் 112 1 முதல் 3 வசனங்கள் முடிய கர்த்தர் உங்களை நடத்துவாராக.